விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா rallis நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய nayazinc அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நயாசிங்க்குங்கிறது 2023லேயோ 24லேயோ வந்து பார்த்திங்கன்னா லான்ச் ஆனது. ஸோ இப்போ ரீசெண்டாக நான் பார்க்கும் பொழுது நண்பர்கள் கேட்டாங்க, அந்த நயாசிங்கை பற்றி ஒரு ரிவ்யூ போடுங்க, நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஜிங்க் சல்பேட்டுக்கு விட சூப்பராக இருக்குது, அதை பற்றி ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறத நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து கம்பெனி தரப்பில் கேட்கல, நம்ம விவசாயி ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாம் இந்த ஒரு ரிவ்யூ வீடியோ அப்படிங்கிறத மேக் பண்ணுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இதுமாரி nayazinc அப்படின்னு ஒன்று இருக்குது. முக்கியமாக நெல் vivasayam பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ nayazinc அப்படிங்கிறது டாடா rallis நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன் ஃபெர்டிலைசர். என்னடா ஆல்ரெடி ஒரு மைக்ரோ நியூட்ரியன் ஃபெர்டிலைசரை பற்றி சொன்னால், இதை பற்றினா ஆல்ரெடி சொன்னது வந்து சர்ஃப்ளஸ், அதில் வந்து zinc, magnesium, copper, iron, boron இது எல்லாமே இருக்கும். பட் இது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் zinc அண்ட் மெக்னீசியம் இது மட்டும்தான் இருக்கும். ஸோ இது வந்து ஜிங்கோட கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். 16% வந்து பார்த்திங்கன்னா ஜிங்கோட கண்டென்ட் அப்படிங்கிறது இதில் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஜிங்க் பாலிபாஸ்பேட், இதில் வந்து இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து ஜிங்க் பாலிபாஸ்பேட் அப்படிங்கிற Technical Name இல் தான் அது வருது. இது எதற்காக செடிகளுக்கு பயன்படுது, எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கிட்டத்தட்ட எல்லாமே அப்படியே சொல்லலாம். ஜிங்க் சல்பேட் என்னென்னத்துக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாத்துக்குமே வந்து இந்த nayazinc அப்படிங்கிற அந்த மைக்ரோ ஃபுட் வந்து மைக்ரோ நியூட்ரியன் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஓகே, கூடவே இது வந்து பார்த்திங்கன்னா 15% வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சால்யூபிள் ஜிங்க் அப்படிங்கிறதும் 1% நான் வாட்டர் சால்யூபிள் ஜிங்க் அப்படிங்கிறதும் இருக்கும். பெரும்பாலும் இது அவ்வளோ சீக்கிரமாக கரைஞ்சி கொடுக்காது. அதேமாதிரி மெக்னீசியம் அப்படிங்கிறது 9% அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, இப்போ இது வந்து ஜிங்க் சல்பேட் மாரி ரொம்ப வேகமாக கரைஞ்சி வேலையை கொடுக்குமா இல்லை எப்படி அப்படின்னா, ஜிங்க் சல்பேட் மாரி வேகமாக கரைஞ்சி வேலையை கொடுக்காது. nayazinc அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகும். அதேமாதிரி ரொம்ப நாட்களுக்கு பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையும் இது பார்க்கும். ஏன்னா இதில் வந்து DTPA zinc format அப்படிங்கிற ஒரு மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க. இது செடிகளுக்கு தேவைப்படும் போது பொறுமையாக தான் கொடுக்கும். அண்டு மண்ணுலியாக இருக்கட்டும் எதிலியாக இருக்கட்டும் ஈஸிலியாக வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகிடும். ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. இது வந்து சீக்கிரமாக வந்து மிக்ஸ் ஆகக்கூடிய வேலையை பார்க்கும். ஓகே, இதை சொல்லிட்டேன். இப்போ இது வந்து மற்ற உரங்களோட கலந்து போட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஏன் அந்த கேள்வி வரும் அப்படின்னா, ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிறத மற்ற உரங்களோடய நம்ம கலந்து போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கலந்து அப்படிங்கிறத போட முடியாது. மற்ற உரங்கள் இப்போ யூரியாக இருக்கட்டும், 20க்கு 20 இருக்கட்டும், சல்ஃபேட்டாக இருக்கட்டும், இதுமாரி மற்ற உரங்களோட இந்த ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிறத கலந்து போட முடியாது. பட் nayazinc அப்படிங்கிறது நீங்கள் யூரியா கூட கலந்து போடலாம், சல்ஃபேட் கூட கலந்து போடலாம், எது கூட வேணாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கலந்து போடலாம். கரைஞ்சி போகிறதோ தண்ணியாக போகிறதோ அது மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த nayazinc மூலயமா ஏற்படாது. ஓகேவா, ஓகே, இந்த nayazinc மூலிமா இதெல்லாம் ஏற்படுது. இது எப்போ நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும். கான்ஸ்டண்ட்டாக அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா 1.25 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கிராப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிராப்புக்கும் ஒவ்வொரு மாதிரி லைட்டாக டிஃபர் ஆகும். ஓகே, ஸோ அப்படிங்கிறப்ப எந்தெந்த கிராப்புக்கு எவ்வளோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அண்டு எந்த பயிர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும் அப்படின்னா முக்கியமாக நெல் vivasayam செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த zinc sulphate போடுறோம் இல்லையா, அந்த டைமில் இதை வந்து நம்ம உரங்களோடய கலந்து விசிறி விடும்போது நமக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட், அந்த பச்சைத்தன்மையோடவே இருக்கும், ஒளிச்சேர்க்கை நடைபெற்று கொண்டே இருக்கும். இந்த ஒளிச்சேர்க்கை ஸ்டாப் ஆகிறது இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வந்து செடிகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. இது போட்டோன்னே zinc sulphate மாரி கரைஞ்சி உடனே கேட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னா கண்டிப்பாக கேட்டுட்டு உடனே போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே டைலூட் ஆகி அப்படியே இருக்கும். செடிகளுக்கு எப்போ இந்த zinc அப்படிங்கிறது தேவைப்படுதோ அப்போ அடியிலேருந்து எடுத்து பயிர்களுக்கு கொடுத்துரும். ஸோ இந்த ஒரு வேலையும் இது பார்த்துக்குது. இப்போ இது என்னென்ன பயிர்களுக்கு என்னென்ன டோசேஜில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரியணும் இல்லையா. இதுக்கு நெல் வயல்களை பொறுத்த வரைக்கும் இதோடைய டோசேஜ் அப்படின்னு பார்க்கும் பொழுது 2 to 3 kilo ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது கணக்கு. எப்போ அதை போடணும் அப்படின்னா நம்ம பயிரிட்ட 15 to 20 நாட்களுக்குள்ளே நம்ம பயிர்களுக்கு உரங்களோட கலந்து விசறணும் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ மக்காசோளம் அப்படின்னு வரும்போது நம்ம விசற முடியாது. என்ன பண்ணலாம், உரம் வைக்கும் போது கூட மிக்ஸ் பண்ணி வைக்கலாமா அப்படின்னா 2 to 3 kilo வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு ஏக்கருக்கு 3 கிலோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா எல்லா உரங்களோடையும் கலந்து போகுமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ ஆனால் இது வந்து கையில் தான் வச்சாகணும் அப்படிங்கிற விவசாயிகள் அப்படி வச்சிடலாம். இல்லைப்பா என்கிட்ட ட்ரிப் இருக்குது அப்படிங்கிறவங்க ட்ரிப்லேயுமே அதை விடலாம். ஓகே, 2 to 3 kilo ஒரு ஏக்கருக்கு. பருத்தியை பொறுத்த வரைக்கும் லேண்ட் ப்ரிப்பேர் பண்ண அந்த செடி ஊன்னா ஒரு 20 to 25 நாட்குள்ளே நம்ம இது பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே தான் வந்து 2 to 3 kilo per ஏக்கருக்கு. சுகர் கேன் கரும்புக்கும் அதே கணக்கு தான், 20 to 25 நாட்களில் நம்ம. சோயாபீன்ஸ்க்கும் 20 to 25 நாள். இதற்கு மட்டும்தான் வைக்கணுமானா கிடையாது. zinc பற்றாக்குறை இருக்கக்கூடிய எல்லா பயிர்களுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்தலாம். காய்கறி பயிராக இருக்கட்டும், எந்த பயிராக வேணாலும் இருக்கட்டும், zinc பற்றாக்குறை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லா பயிர்களுக்குமே அதை பயன்படுத்தலாம். 2 to 3 kilo வரைக்கும் பயன்படுத்தலாம். கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா 1.2 kg போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோ வேணாலும் 600 கிராமில் இருக்குது, 1200 இருக்குது, 2400 இருக்குது, 3 கிலோவில் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு எந்த கிலோவில் வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து நம்ம இப்போ ட்ரிப்புலேயும் கரைச்சி விடலாம், ட்ரின்ச்சிங் சாயில் ட்ரின்ச்சிங்கும் பண்ணலாம், ஃப்ளோயர் ஸ்ப்ரேவும் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடில் தான் இதை கொடுத்துருக்காங்க. ட்ரிப்பாக இருக்கட்டும், சாயில் ட்ரின்ச்சாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் 2 to 3 kilo அப்படிங்கிறது மஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம வந்து செடிகளுக்கு கொடுத்தாகணும். இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய zinc சல்பேட்டை விட 6 to 8% வந்து பார்த்திங்கன்னா இதோடைய திறன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ரிசல்ட்டும் சரி, செடிகளுக்கு வந்து ரொம்ப நாள் கொடுக்குறதுமே சரி, நார்மல் zinc சல்பேட்டை விட இது ரொம்ப அதிக நாட்களுக்கு கொடுக்கும். இதோடைய பேக்கிங் அண்ட் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது 600 கிராமில் இருக்குது, 1200 கிராம், அதாவது 1.2 kgயில் இருக்குது, 2.4 kg, 3 kg and 6 kg. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய பேக்கிங் சைஸு. ரேட் அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கும்பொழுது 600 கிராம் அப்படிங்கிறது 450 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் வருது. 1.2 kg அப்படிங்கிறது 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் வரும். ஒரு சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 1.2 kgங்கிறது 700லேருந்து 800 ரூபா வரைக்கும் வரும். ஓகே, 2.4 kg அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 1.2 kg வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேக்கிங்காக போட்டு கொடுக்குறாங்க. ஓகே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பேசிக்காக பார்க்கணும், இவங்க 600 கிராம் தான் மல்டிப்ளிகேஷன் பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 600 கிராம் 1.2 கிராம். ஓகே, 600 கிராம் வந்து 400 to 500க்குள்ளே வரும். 1.2 kg அப்படிங்கிறது வந்து 750 ரூபாய் to 800 ரூபா 900 ரூபா வரைக்கும் வரும். அந்தந்த ஏரியாக்களில் பொறுத்து கொடுத்ததை பொறுத்து ஒரு 100 ரூபா பக்கமாக வித்தியாசம் அப்படிங்கிறது வரும். ஓகே, ஸோ நாம் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது 1.2 kg ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. ஸோ யூஸ் பண்ணி பார்த்த நண்பர்கள் யாராவது இருந்துச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இது உங்கள் வயல்களுக்கு எப்படி இருந்துச்சு என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு ரிவ்யூ வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றியும் நான் ரிவ்யூ அப்படிங்கிறத போடுவேன். நான் nayazinc அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். Instead of zinc sulphate. Zinc sulphate நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ரிவ்யூ போகணுன்னு நினைக்கிற நண்பர்கள் யாராவது இருந்தீங்க, அதாவது பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ணுங்கள். ஓகேங்களா? அது விவசாயிகளாக இருந்தாலும் சரி, நிறுவனம் வைத்திருக்கவங்களாக இருந்தாலும் சரி, விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லேயே போடுங்க, நண்பா இந்த ப்ராடக்ட்டை பற்றி எனக்கு ரிவ்யூ வேணும் அப்படின்னு. நிறுவனங்கள்லேருந்து யாராவது பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய ரிவ்யூக்குன்னு ஒரு மெயில் ஐடி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை வீடியோலையும் ஸ்க்ரோல் ஆகும், கீழே கமெண்ட்ஸ் இதுலேயும் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன். அதில் உங்கள் ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் எங்கேயாச்சும் ட்ரையல் பார்த்துருப்பீங்க, ஃபீல்டு பார்த்துருப்பீங்க, அதோட டீட்டெயில்ஸ் ப்ளஸ் அதோட வீடியோ கவரேஜ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அமிச்சிங்க அப்படின்னா அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து நம்ம சேனலில் நம்ம போடுவோம். ஓகே, அதையும் நிறைய விவசாயிகளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் nayazinc எதுக்கு யூஸ் பண்ணுது, என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்தணும் என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.